PALANI தைப்பூசத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான பாத யாத்திரை பக்தர்கள் வந்து குமிஞ்சிருக்காங்க. அந்த அலை கடலென திரண்ட மக்களோட அந்த வெள்ளத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இவ்வளவு கூட்டம் பாருங்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மனித தலைகள் தான். எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாத கூட்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இந்த தைப்பூசத்துக்கு தான். பாருங்க, அப்படியே பிரயாக்கில் கும்பமேளா கூட்டமெல்லாம் எப்படி இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குது. கிலோமீட்டர் கணக்கில் நிற்கிறாங்க மக்கள். மேலே மலையிலிருந்து கீழே பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் இந்த கூட்டம் அடைச்சு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆறு மணி நேரம் பக்கம் நின்று நிறைய பேர் பார்க்க முடியாமல் சாமி கும்பிட முடியாமல் திரும்பியும் போயிருக்கிறாங்க. ஸோ தைப்பூசத்தன்னைக்கு இப்போ வந்து பாதுகாப்பாக நல்லபடியாக பக்தர்கள்லாம் வந்து சாமி கும்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நானும் கேட்டுக்கிறேன். எந்த தைப்பூசத்துக்கும் இல்லாத அளவுக்கு நான் பார்த்த வரைக்கும் இவ்வளவு பயங்கரமான கூட்டம், பிரம்மாண்டமான மக்கள் திரள் வந்து இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் PALANI யில் பார்க்குறேன். இது மாதிரி நீங்கள் ஏற்கனவே இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள், எந்த வருஷம் அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன்.